தமிழ் மரபுக்கலையில் சிலம்பத்தின் வரலாறு. சிலம்பம் என்பது தமிழர்கள் மத்தியில் பாரம்பரியமான ஒரு யுத்தக்கலை. உடல் திறன், மன வலிமை மற்றும் யுத்த திறன்களை வளர்க்கும் ஒரு பண்டைய கலை வடிவம்தான் இது. இது வழக்கில் கம்பு சுற்றுதல் என்று அழைக்கப்படுகிறது. சிலம்பம் என்பது கையில் வைத்திருக்கும் நீண்ட கம்பை சுழற்றி தாக்குதல் மற்றும் தற்காப்பு செய்யும் ஒரு கலை. சிலம் என்றால் மலை மற்றும் பாம் என்பது மூங்கிலின் சுருக்கமான வடிவம் என்று பொருள். மலையில் இருந்து மூங்கில் என்பதுதான் இந்த சிலம்பம் என்பதன் பொருளாக இருக்கின்றது. சிலம்பத்தில் பயன்படுத்தப்படும் குச்சி சுமார் ஒன்று தசம் ஆறு எட்டு மீட்டர் நீளமும் ஒன்றரை பவுண்ட் எடையும் கொண்டது. சிலம்பம் நடைமுறையில் உலோக சாட்டைகள், ஈட்டிகள் மற்றும் மான் கொம்புகளை ஆயுதங்களாக பயன்படுத்துவதும் அடங்குகிறது. சிலம்பத்தின் வரலாறு. சங்க இலக்கியங்களான மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம் ஆகியவற்றில் சிலம்பம் பற்றிய குறிப்புகள் காணப்படுகிறது. இதிலிருந்து சிலம்பம் கிமு மூன்றாம் நூற்றாண்டின் முன்பே இருந்திருக்கலாம் என்பது கணிப்பு. பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் போன்ற தமிழ் மன்னர்களின் ஆட்சி காலத்தில் சிலம்பம் வளர்ந்து போர்களில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. காலனித்துவ காலத்தில் சிலம்பம் பயிற்சி சற்று குறைந்தாலும் இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பின்னர் மீண்டும் புத்துணர்வு பெற்றிருக்கிறது சிலம்பம். இன்று தமிழ்நாட்டில் பல்வேறு சிலம்பம் பாணிகளை கற்றுக் கொடுக்கும் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஐந்தில் ஆங்கிலேயர் இந்தியாவின் திருநெல்வேலி சீமையில் வரி வசூலிக்கும் உரிமையை ஆற்காட்டு நவாப்பிடமிருந்து பெற்றார்கள். அது முதல் இந்தியாவின் தென் மாவட்டங்கள் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தினுள் வந்தன. சிலம்பத்தில் மாவீரர்களான கட்டபொம்மன், ஊமத்துரை, மதுரை பாண்டி, புலித்தேவன் போன்றவர்கள் ஆங்கிலேயரின் இராணுவ வலிமையால் அடக்கப்பட்டு தூக்கில் இடப்பட்டனர். இவர்களையெல்லாம் தூக்கிலிட்டதுடன் திருப்தியடையாமல் மீண்டும் கிளர்ச்சி ஏற்படாதவாறு பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆங்கிலேயர் தொடங்கினார்களாம். இந்தியாவின் நெல்லை சீமையில் பிரம்மதேசம், கங்கை கொண்டான், சங்கர நயினார் கோவில், ஆழ்வார் திருநகரி, களக்காடு பகுதிகளில் மொத்தம் இருபத்தெட்டு கோட்டங்கள் இடித்து நொறுக்கப்பட்டன. விடுதலைக்கு பின்னர் முன்னைய நன்னிலைக்கு சிலம்பம் எனும் நம் பாரம்பரிய கலை இன்னும் மீட்டெடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று வரை மீட்டெடுக்க பல்வேறு வகையில் முயன்று கொண்டுதான் இருக்கின்றார்கள் தமிழ் ஆர்வலர்கள்.
இந்த சிலம்பம் வாரிசை சிலம்பம், மெய் சிலம்பம், ஆயுத சிலம்பம், குத்துச் சிலம்பம் என்று பல வகைப்படுகிறது. சிலம்ப பயிற்சியின் நன்மைகள் என்ன? சிலம்ப பயிற்சி மூலம் உடலின் வளைவுத்தன்மை, வேகம், பலம் மற்றும் ஒருங்கிணைப்பு திறன் அதிகரிக்கிறது. மேலும் கவனம், ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு ஆகியவை வளருகிறது. சிலம்பம் தாக்குதல் மற்றும் தற்காப்பு உத்திகளை கற்றுத்தருவதால் தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறன் அதிகரிக்கிறது. இந்த பயிற்சி மூலம் தன்னம்பிக்கை தன்மை அதிகரிப்பதாகவும் சொல்கிறார்கள். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.